அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கான ரிசல்ட், அதாவது இதில் ப்ராக்டிக்கல் போன எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து எப்போ வரும், எப்போ வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது, இன்டர்வியூ மற்றும் பணி நியமனம் வந்து எந்த மந்தில் வந்து நடக்கும், எவ்வளோ ப்ராக்டிக்கலில் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் இன்டர்வியூக்கு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 நாள் நடந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வாரம் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் முடிஞ்சிடும். ஸோ ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நல்லா வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்குங்க. பேசிக்காக உள்ளது தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ரவை கிச்சடி, ரவை கேசரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூடுல்ஸு, வெஜ் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் எக் ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நிறைய பண்ணுறீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஊறுகாய், டொமேட்டோ பிக்கிளாக இருக்கட்டும், டொமேட்டோ சட்னியாக இருக்கட்டும், அப்புறம் கொத்தமல்லி சட்னி, இந்த மாதிரி நிறைய டாஸ்க்கு. இல்லை மெயின் ரோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குக்கிங் தான். ஸோ குக்கிங் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னாலே வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஓரளவுக்கு நம்ம மார்க் எடுத்துடலாம். குக்கிங் மட்டும் க்ளீனிங் ஒர்க், க்ளீனிங் ஒர்க்கை பொறுத்தளவில் நமக்கு நம்ம ஹவுஸ் கீப்பிங் பண்ணுற மாதிரி தான். ஸோ பெருக்கிறது, துடைக்கிறது, கண்ணாடி துடைக்கிறது, டேபிள் க்ளீன் பண்ணுறது, டைனிங் டேபிளை வந்து அரேஞ்ச் பண்ணுறது, டைனிங் டேபிள் மேலே வந்து இந்த மேட்டெல்லாம் போடுவாங்க இல்லையா, மேட்டெல்லாம் போட்டு ஒரு டைனிங் டேபிளை எப்படி அரேஞ்ச் பண்ணுவீங்க, அதையே வந்து பார்த்திங்க அப்படின்னா வைவாலையும் வந்து கேட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து. ஸோ டைனிங் டேபிள் அப்படின்னா நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டுகள்லாம் வந்து நம்ம வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரியவங்க, கொஞ்சம் ஜட்ஜோட வீடு அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட டைனிங் டேபிள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து வேறு கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். ஸோ அந்த டைனிங் டேபிளில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்றதையுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே வந்து ஒரு டைனிங் டேபிள்னால் அதில் நீங்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் அதில் முக்கியமாக உப்பு, பெப்பர் பவுடர், அப்புறம் வேறு என்னென்ன பொருட்கள், பழங்களாகட்டும், வேறு என்னென்ன பொருட்கள் எல்லாம் வந்து இந்த டைனிங் டேபிள் மேலே வைப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்டு போடுறது. ஸோ பெட்டு போடுறதை பொறுத்தளவில் பில்லோ கவரு, அதுக்கப்புறம் பெட்டு, ஒரு பெட் போடுறீங்க அப்படின்னா நார்மலாக பெட் கவர் மட்டும் போட மாட்டாங்க. ஸோ அது உள்ளே வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெட் கவர் க்ளோஸ்டாக போடுவாங்க, அதுக்கு மேலே ஒரு பெட்ஷீட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த போத்திக்கிறது, இந்த மாதிரி ஹோட்டல் ரூமில் இருக்க மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜட்ஜோட வீட்டிலலாம் இருக்கும். ஸோ அந்த அரேஞ்ச்மெண்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலாக கேட்குறாங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு 4 நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த ப்ராக்டிக்கல் முடிஞ்சுது அப்படின்னா இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வரும், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ வந்து எப்போ வரும்? இதுதான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் வர்றதுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ ரிசல்ட் வந்து ரொம்ப நாட்கள் கழிச்சு தான் வந்து வந்தது. ஸோ ப்ராக்டிக்கலும் அதே மாதிரி அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர் அண்டு டிசம்பர் இந்த 2 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு ப்ராக்டிக்கலுக்கான செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது ப்ராக்டிக்கல் முடிஞ்சு யாரெல்லாம் வந்து செலக்டட் அப்படின்றது செலெக்ஷன் லிஸ்ட்டும் ப்ளஸ் இன்டர்வியூவும் வந்து ரெண்டுமே வந்து கண்டிப்பாக இந்த டிசம்பருக்குள்ளேயே வந்து முடிச்சிருவாங்க. ஸோ ப்ராக்டிக்கலுக்கான ரிசல்ட்டை பொறுத்தளவில் நமக்கு இந்த மந்த் எண்ட், அதாவது நவம்பர் எண்டில் வந்து நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நவம்பர் எண்டில் வந்து கண்டிப்பாக வந்து இதற்கான ரிசல்ட் வந்துடும். அதாவது ரிசல்ட் வந்து எப்படி வரும் அப்படின்னா யாரெல்லாம் ரிசல்ட்டு ப்ளஸ் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு செலக்டட். இதில் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், நான் ப்ரையாரிட்டி முன்னுரிமைகள்லாம் வந்து இருந்தது அப்படின்னா வந்து நான் வந்து கம்மியான மார்க் எடுத்தாலுமே செலக்ட் ஆயிடுவேன் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி கிடையாது. ஸோ நீங்கள் எவ்வளோ அந்த 70 மார்க், அந்த 70 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்ற பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட்டு லெவல் வந்து உங்களை இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்த டாஸ்க் எல்லாமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணேன், நல்லா பண்ணேன், குட்டுன்னு சொன்னாங்க, நல்லா நல்லா மார்க் போட்டாங்க. ஒரு 6 மார்க் 7 மார்க் அந்த மாதிரிலாம் வந்து போட்டாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் ஒரு 6 7 அந்த மாதிரி தான் போடுறாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மார்க் வரும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓவராலாக ஒரு 40 ஒரு 50 மார்க் அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ 50 ஒரு 50க்கு மேலே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே கண்டிப்பாக செலக்ட் ஆகிடலாம். ஸோ இன்டர்வியூ வந்து எப்போக்கா நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டிசம்பரில் இன்டர்வியூ நடக்கும். ஒன்ஸ் இதற்கான ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு வந்து ப்ராக்டிக்கல் வச்சாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ வைப்பாங்க. ஸோ இன்டர்வியூ பொறுத்தளவில் நமக்கு 30 மார்க்குக்கு தான் வந்து இன்டர்வியூ. பொறுத்தளவில் நமக்கு கேள்விகள் தான் வந்து நிறைய கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிக்கலில் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூ ஓரளவுக்கு நார்மலாக பர்ஃபார்ம் பண்ணால் கூட வந்து நம்ம செலக்ட் ஆகிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் போகிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் நல்லா பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த நவம்பர் அந்த டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு ப்ராக்டிக்கல் முடிஞ்சு அதுக்கப்புறம் இன்டர்வியூமே முடிஞ்சிடும். ஸோ இன்டர்வியூ முடிஞ்சிச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஜனவரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் முடிஞ்சு உங்களை வந்து பணி நியமனத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்த மந்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலெக்ஷன் வந்துடும். ஸோ ஜனவரி மேக்ஸிமம் உங்களுக்கு ஜனவரி இல்லை பொங்கலுக்கு உள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தகவல், இன்டர்வியூ பற்றின நிறைய தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.